அரசியல் கட்சிகளுக்கு அதிக நன்கொடை வழங்கிய நிறுவனங்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபல லாட்டரி நிறுவனமான மார்டின் குழுமம் 1300 கோடி ரூபாய்க்கு மேல் வாரி வழங்கியிருப்பது அம்பலமாகியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடைகளை வாரி வழங்கிய Top 20 கம்பெனிகள் குறித்த விவரங்களை பார்க்கலாம்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த லாட்டரி கிங் என அழைக்கப்படும் மார்டின் குடும்பத்தினருக்கு சொந்தமான லாட்டரி நிறுவனமான ஃபியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சர்வீசஸ் நிறுவனம் 1368 கோடி ரூபாய் மதிப்பிலான 1208 பத்திரங்களை வாங்கியுள்ளது. ஆண்டுக்கு 7000 கோடி வருவாய் ஈட்டும் இந்நிறுவனம் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதிக நன்கொடை வழங்கிய நிறுவனங்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் Megha Engineering and Infrastructures Limited மற்றும் Western Power Transmission Company Limited உள்ளிட்ட மேகா குழும நிறுவனங்கள் 1186 கோடி ரூபாய் நன்கொடையை வழங்கியுள்ளன. மூன்றாவதாக சரக்கு போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டுள்ள குவிக் சப்ளை செயின் நிறுவனம் 410 கோடி ரூபாயை நன்கொடையாக வழங்கியுள்ளது. மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஹல்தியா எனர்ஜி எனப்படும் அனல் மின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனம் 377 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலம் வழங்கியுள்ளது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நிறுவனத்தின் வேதாந்தா குழுமம் 376 கோடி ரூபாயை அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதுபோல் இரும்புச் சுரங்கங்களை நடத்தி வரும் மும்பையைச் சேர்ந்த SL mining நிறுவனம் 255 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மின்சார தயாரிப்பு மற்றும் விநியோக சேவையில் ஈடுபட்டுள்ள வெஸ்டர்ன் UP power transmission நிறுவனம் 220 கோடி ரூபாயை நன்கொடை அளித்துள்ளது. செல்போன் சேவை துறையில் ஈடுபட்டுள்ள பிரபல பாரதி ஏர்டெல் நிறுவனம் 198 கோடி ரூபாயை தேர்தல் பத்திர நன்கொடையாக வழங்கியுள்ளது. கொல்கத்தாவைச் சேர்ந்த பால் பொருட்கள் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள கேவண்டர் ஃபுட் பார்க் நிறுவனம் 195 கோடி ரூபாய் அளித்துள்ளது. இதுபோல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள MKG enterprises limited 192 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளது. இதுபோல் மதன்லால் லிமிடெட் 156 கோடி ரூபாயும், யசோதா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை 162 கோடி ரூபாயும், உட்கல் அலுமினா இன்டர்நேஷனல் நிறுவனம் 145 கோடி ரூபாயும் நன்கொடையாக வழங்கியுள்ளன. கட்டுமான நிறுவனமான DLF commercials developers நிறுவனம் 130 கோடி ரூபாயும், ஜிந்தால் ஸ்டீல் அண்ட் பவர் 123 கோடி ரூபாயும் தேர்தல் பத்திர நன்கொடையாக வழங்கியுள்ளன. இதுபோல் PG ஷிக் கன்ஸ்ட்ரக்ஷன் 119 கோடியும், தாரிவால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் 115 கோடி ரூபாயும், அவிஸ் ட்ரேடிங் ஃபைனான்ஸ் 113 கோடி ரூபாயும் நன்கொடையாக வழங்கியுள்ளன. டோரன் பவர் 107 கோடி ரூபாயும், பிர்லா கார்பன் இந்தியா 105 கோடி ரூபாயும் தேர்தல் பத்திர நன்கொடையாக வழங்கியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.